12ஆம் வகுப்பு மாணவி பள்ளிக்கு கிளம்பிய போது குத்தி படுகொலை செய்த பக்கிரன் முனியராஜ் கொடுத்த வாக்குமூலம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்த சேராங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த மாணவியின் தந்தை மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். இவருக்கு 2 மகள்கள் இருக்கும் நிலையில் மூத்த மகள் ராமேஸ்வரம் பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வந்தார். இந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த குப்புசாமி என்பவரின் 21 வயது மகன் முனியராஜ் என்பவன் மாணவியை காதலிக்குமாறு வற்புறுத்தி வந்துள்ளான். முனியராஜின் டார்ச்சர் தாங்க முடியாத மாணவி இதுகுறித்து தந்தையிடம் கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவியின் தந்தை முனியராஜின் வீட்டுக்கு சென்று கண்டித்துள்ளார். இந்த நிலையில் 19ஆம் தேதி காலை மாணவி பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த போது முனியராஜ் வழிமறித்து காதலிக்குமாறு வற்புறுத்தி இருக்கிறான். ஆனால் மாணவி காதலிக்க மறுத்ததால் ஆத்திரத்தில் கையில் வைத்திருந்த கத்தியை காட்டி மிரட்டி காதலிக்குமாறு மீண்டும் வற்புறுத்தி இருக்கிறான். ஆனால் மாணவி காதலிக்க மறுத்ததால் ஆத்திரமடைந்த முனியராஜ் கையில் வைத்திருந்த கத்தியால் மாணவியை ஆக்ரோஷமாக குத்தியுள்ளான். இதில் சம்பவ இடத்திலேயே மாணவி துடிதுடித்து உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த ராமேஸ்வரம் துறைமுக காவல் நிலைய போலீசார் மாணவியின் உடலை கைப்பற்றி உடற்கூராய்வுக்காக ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் தப்பி ஓடிய முனியராஜை போலீசார் கைது செய்து காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தினர். படுகொலை செய்யப்பட்ட மாணவியின் உடலை ராமநாதபுரம் அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்ல எதிர்ப்பு தெரிவித்த உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையிலேயே உடற்கூராய்வு செய்ய வேண்டும் என தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நீதி கொடு, நீதி கொடு. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கோட்டாட்சியர் வரும் வரையில், கோட்டாட்சியர் வரும் வரையில் எடுக்க மாட்டோம், எடுக்க மாட்டோம். பிணத்தை நாங்க வாங்க மாட்டோம், வாங்க மாட்டோம்.
மேலும் மாணவியை கொலை செய்த கொடூரன் முனியராஜை துறைமுகம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்து வந்த நிலையில் கொலை செய்யப்பட்ட மாணவியின் உறவினர்கள் காவல் நிலையத்தில் உள்ள முனியராஜை தங்களிடம் ஒப்படைக்க கோரி ஆவேசமாக காவல் நிலையத்திற்குள் நுழைய முற்பட்டனர். இதனால் அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் மாணவியின் உறவினர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அங்கு பரபரப்பு தொற்றிக் கொண்டது. அதாவது ஒரே தெருவில் வசித்து வந்த உறவுக்கார பெண்ணான மாணவி மீது முனியராஜுக்கு காதல் ஆசை ஏற்பட்டுள்ளது. இதனால் எப்படியாவது மாணவியை தன்வசப்படுத்திவிட வேண்டும் என முயற்சித்திருக்கிறான் முனியராஜ். இதற்கு காதல் என்கிற பெயரில் வலை வீச தொடங்கினான். நான் உன்னை காதலிக்கிறேன், நீதான் எனக்கு எல்லாமே என்றெல்லாம் சினிமா டயலாகுகளை விட்டு பார்த்திருக்கிறான் முனியராஜ். அவனது வக்கிர நோக்கத்தை புரிந்து கொண்ட மாணவியோ அதற்கெல்லாம் அசராமல் தைரியமாக மறுத்து வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து உன் பேரை நெஞ்சில பச்சை குத்திட்டேன், இனிமே நீதான் என் வாழ்க்கை, நீ என்ன காதலிக்கலன்னா எனக்கு ஊர்ல அசிங்கமாயிடும் என கூறி மாணவியிடம் பின்தொடர்ந்து டார்ச்சர் செய்ததாக போலீசார் விசாரணையில் முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. ஆனாலும் நிதானமாக தைரியமாக இருந்த மாணவியோ அவனது அல்டாப்பு உல்டாப்பு மேஜிக்குகளுக்கு எல்லாம் மயங்காமல் அவனை கண்டுகொள்ளாமல் நிராகரித்து வந்தார். முனியராஜின் டார்ச்சர் எல்லை மீற ஆரம்பித்ததால் தனது தந்தையிடம் கூறியுள்ளார் மாணவி. இதனைத் தொடர்ந்து கோபம் அடைந்த மாணவியின் தந்தை ஆரம்பத்திலேயே புகார் கொடுத்தால் தேவையில்லாமல் பிரச்சனை வரலாம், அதனால் முதலில் முனியராஜை கண்டித்துவிட்டு பிறகு போலீசில் புகார் கொடுக்கலாம் என எண்ணி முனியராஜின் வீட்டுக்கே சென்று கண்டித்துள்ளார். ஒரு பெண்ணின் விருப்பம் இல்லாமல் அந்த பெண்ணின் பெயரை நெஞ்சில் பச்சை குத்திக் கொண்டு அந்த பெண்ணிடம் அதை காண்பித்து காதலிக்கச் சொல்லி துன்புறுத்துவதே பாலியல் குற்றம்தான். அப்படி இருக்க 18 வயதுக்குட்பட்ட சிறுமியின் பெயரை தனது நெஞ்சில் பச்சை குத்தி உள்ளான் முனியராஜ். அது குறித்து மாணவியின் தந்தை அவனது வீட்டுக்கு வந்து அது குறித்து அவனது பெற்றோரிடம் கூறி கண்டித்தும் சென்றுள்ளார். அப்படி இருக்க முனியராஜின் தந்தை குப்புசாமியோ அவனது குடும்பத்தாரோ கண்டிக்கவில்லை என்றும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. எனவே முனியராஜ் மீது மட்டுமல்ல, இதற்கு துணையாக இருந்த அவனது குடும்பத்தார் மீதும் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது.
காதல், அன்பு, பாசம் என்பதெல்லாம் கட்டாயப்படுத்தியோ கெஞ்சியோ மிரட்டியோ வர வைக்கக்கூடியது அல்ல. ஒருவருக்கொருவர் நெருக்கமாக பழக ஆரம்பிக்கும் போதுதான் அவர்களுடைய உண்மையான குணாதிசயங்கள் தெரிய ஆரம்பிக்கிறது. அப்படி தெரிய ஆரம்பிக்கும் போது இவன் நமது வாழ்க்கைக்கு ஒத்துவர மாட்டான், இவள் நமது வாழ்க்கைக்கு ஒத்துவர மாட்டாள் என்கிற புரிதலோடு பிரிவதற்கும் காதலர்களுக்கு உரிமை உண்டு. அதேபோல திருமண வாழ்க்கையில் இருவருக்குள்ளும் புரிதல் இல்லை என்றாலும் பிரிவதற்கு சட்டம் அனுமதி கொடுக்கிறது. ஆக காதலித்து விட்டாலே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. திருமணம் செய்துவிட்டாலே எல்லாவற்றையும் சகித்து கொண்டு வாழ வேண்டிய கட்டாயம் இல்லை. அப்படி இருக்கும் போது தனக்கு அந்த மாணவியை பிடித்துவிட்டது என்பதற்காகவே முனியராஜே கற்பனை உலகத்தில் மிதந்து கொண்டு மாணவியின் பெயரை நெஞ்சில் பச்சை குத்தி கொண்டு திரிவதும் அதை காண்பித்து மாணவியை காதலிக்குமாறு வற்புறுத்துவதும் காதலே அல்ல. இவனை ஒரு தலை காதலன் என்றும் சொல்லக்கூடாது, ஒரு தலை வக்கிரன் என்றுதான் கூற முடியும். முழுக்க வக்ரத்தோடு திரிந்த முனியராஜை மாணவி கடைசி வரை தைரியமாக நிராகரித்ததுதான் சரியானது. இயல்பாக ஏற்படுவதுதான் காதல். கட்டாயப்படுத்தியோ கெஞ்சியோ மிரட்டியோ யார் காதலிக்கச் சொன்னாலும் அது காதல் அல்ல. எனவே முனியராஜ் செய்தது காதல் அல்ல. அதனால்தான் அந்த மாணவியை குத்தி படுகொலை செய்யும் அளவுக்கு கொடூரனாக மாற்றியது. உண்மையிலேயே அந்த மாணவியை காதலித்திருந்தால் அந்த மாணவியை இப்படி குத்தி படுகொலை செய்திருக்க மாட்டான். இதை கண்டிக்காத அவனது பெற்றோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள். ஆத்திரத்தில் செய்தாலும் ஆவேசத்தில் செய்தாலும் குற்றம் கேடு தரும். பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜேஷுடன் ராமநாதபுரம் செய்தியாளர் பிரபுராவ்.